வணக்கம், Jayanthi tips and videos. Abirami Anthathi பாடல்களில் முப்பத்தி ஒன்றாவது பாடலிலிருந்து முப்பத்தி ஐந்தாவது பாடல் வரை பார்ப்போம். மோட்சம் மாயை அற மோகம் மாயை அற உமையும் உமையொரு பாகமும் ஏக உருவில் வந்திங்கு எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தாய். இனி எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை, ஈன்றெடுப்பாள் ஒரு தாயும் இல்லை, அமையும் அமையொரு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. அபிராமி தாயே, நீயும் உன்னை பாகமாகவும் எம்பிரானும் ஆண் பாதி பெண் பாதி என்ற நிலையில் காட்சி அளிப்பதோடு அல்லாமல் என்னை உங்களுக்கு தொண்டு செய்யும்படியாக அருள் புரிந்தீர்கள். ஆகவே என் எனக்கின் எனக்கன்றி இனி சிந்திப்பதற்கு ஒரு ம மதமும் இல்லை, என்னை ஈன்றெடுக்க ஒரு தாயும் இல்லை, பெண்மேல் வைத்த ஆசையும் இல்லாமல் ஒழிந்து போக வேண்டும். விபத்துக்கள் நேராமல் இருக்க. முப்பத்தி ரெண்டாவது பாடல். ஆசை கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கைப்பாசத்தில் அல்லல்பட இருந்தேனை நின் பாதம் என்னும் வாசக்கமல தலைமேல் வை வழிய வைத்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் சொல்வேன் ஈசர் பாகத்து நேரிழையே. அபிராமி தாயே, எந்தன் ஈசர் பாகத்து இடபாகத்து தானொரு பாதியாக அமர்ந்தவளே, அம்மா, நான் கொடிய ஆசையென்னும் துயரக் கடலில் மூழ்கி இரக்கமற்று யமனின் பாச வலையில் சிக்கியிருந்தேன். அத்தருணத்தில் பாவியாக என்னை ம மனம் பொருந்திய உன்னை பாதங்களின் தாமரை வழிய வந்து என்னை ஆட்கொண்ட தாயே, நின் அரும்பெரும் கருணையை என்னென்று உரைப்பேன். முப்பத்தி மூன்றாவது பாடல். எப்பொழுதும் தாயின் துணை கிடைக்க. இழைக்கும் இளைவழியே அடுங்காலன் எனை நடுங்க அழைக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய். அத்தர் சித்தமெல்லாம் குழைக்கும் களப குவிமுலை யாமளைக் கோமளமே உழைக்கும் பொழுது உன்னையே அன்னையே என்பேன் ஓடி வந்தே. தாயே அபிராமி, என்னை நான் செய்த நான் செய்த தீய வழிகளுக்காக என்னை நெருங்கியிருக்கின்ற யமன் என்னை துன்புறுத்தி வதைக்கும் பொழுது தாயே உன்னை அழைக்க அஞ்சேல் என ஓடி வந்து காப்பவளே, சிவபெருமானின் சித்தத்தை எல்லாம் குழைய செய்கின்ற சந்தனம் பூசிய குவித்த முளைகளை இணைய இளைமையான கோ கோமளவள்ளித்தாயே, மரண வேதனையில் நான் துன்பப்படும்போது உன்னை அன்னையே என்பேன், ஓடி வந்தே என்னை காத்தருள்வாய். முப்பத்தி நாலாவது பாடல். பயிர் வளர பொன் கொழிக்க. வந்தே சரணம் புகுமடியார் வானுலகம் தந்தே பரிவொடு தான்போய் இருக்கும் சதுர்முகமும் பைந்தேன் அழகுள் பரி பருமலை ஆகமும் பாகமும் பொன் செந்தேன் மலரும் அலர்கதிர் ஞாயிறும் திங்களுமே.
தாயே அபிராமி, நின் நான்முகங்களை உடைய பிரம்மனும் படைப்புத் தொழிலாய் நிற்கின்ற பசுமையான தேன் கலந்த துபள மாலைகளும் நவமணி மாலைகளும் அணிந்த மார்பகங்களாகிய திருமாலின் மார்பில் இருக்கின்ற சிவபெருமானின் இடபாகத்தை பொன் தாமரை மனதில் விரித்து கதிர்களுடைய சூரியனிடத்து சந்திரனிடத்தும் தங்கியிருப்பவளே, உன்னை சரணமென்று வந்தடையும் பக்தர்களின் துயர்களை நீக்கி வானுலகம் வாழ்வை கொடுப்பவளே, வானுலக வாழ்வை கொடுப்பவள் நீயே. முப்பத்து ஐந்தாவது பாடல். வானோர் அடையா பேறு பெற. வானோர் அடையப் பேறு பெற. திங்கட் பக பகவின் மணம் நாறும் சீறடி சென்னி வைக்க எங்கட்கு ஒரு தவம் எய்தியவா எண்ணிறந்த விண்ணோர் தங்கட்கு இந்தத் தவம் எய்துமோ தரங்கட்குட் கடலுள் வெங்கட் பணியணை மேல் துயில் கூரும் விழுப்பொருளே. அன்னையே அபிராமி, நின் திருப்பாற்கடலில் சிவந்த கண்களை உடைய பாம்பு படுக்கையில் வைஷ்ணவி என்னும் பெயரால் அறிதுயில் அமர்ந்தவளே, பிறைச்சந்திரனின் மணம் பொருந்திய அழகு பாதங்களை என்மேல் வைக்க நாங்கள் செய்த தவம்தான் என்னவோ? விண்ணுலகம் விண்ணுலக தேவர்களுக்கும் இந்த பாக்கியம் கிடைக்குமோ? வணக்கம். அடுத்த ஐந்து பாடல்களை பின்னர் பார்ப்போம்.